உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலையும் கர்த்தருடைய வார்த்தையை வந்து கொடுத்துட்டு இருந்தேன். நாட்களில் தேவனுடைய வசனத்தை நான் வாசிக்கிறேன். விட நிறைய பேர் வந்து என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, பைபிள் படிக்கிறது இல்லை. பைபிளுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு ஆண்டவர் அறி அறிஞ்ச பிள்ளைகளுக்கு தெரியல, ஆண்டவர் அறியாதவங்களும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக பைபிள் வசனத்தை கொஞ்சம் நான் சொல்கிறேன். அது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் வசனம் போட்டிருக்கு. அப்படி வேதத்தை தியானிக்கிற மனுஷங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு போட்டிருக்கு. இந்த வேதத்துக்கு மேலே பிரியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க செய்கிறதுலாம் வாய்க்கும்னு போட்டிருக்கு. அதனால் இந்த வசனத்தை நான் இந்த இந்த நாட்களில் இந்த ப- சங்கீதம் பதினாலாம் சங்கீதத்தை யும் பத் நூற்றி பத்தொம்போதில் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் நான் வாசிக்கிறேன். நீங்கள் வந்து அது கண்டிப்பாக கேளுங்க. ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்போது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். ஆமென். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவனை தேடுகிற உணர்ந்தவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அக்கிரமக்காரர்களில் ஒருவனுக்கும் அறிவில்லையோ? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே. அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை. அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார் இருக்கிறாரே. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசித்தோம். இது சங்கீதம் பதினாலாம் சங்கீதத்துல ஒன்னாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கு இருக்குது. நீங்க பைபிள் படிக்காதவங்களும் படிக்கலாம். எங்களை தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லி தருகிறான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து நம்மளை ரட்சிக்க தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறாரு. பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வ- வந்தாருன்னு வேதத்தை பார்க்குறோம். எதுக்காக அவர் வருகிறாருன்னா, நமக்கு ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு உண்டு. மரிச்சிருந்தோம், மண்ணுக்குள்ள போட்டு சரீரத்தை மூடி இருந்தாங்க. நம்மக்கிட்ட ஒரு ஆத்மா விலையேற பெற்றது ஆத்மா இருக்கு. அது தேவனிடத்துக்கு அவங்க பரலோகத்துக்கு போயிரும், அங்கே இளைப்பாறுதல் போயிரும். ஆ, நம்ம பேசிட்டு இருக்கிற ஆவி ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவர்கிட்ட போயிரும். அதனால ஒரு நாள் எல்லாத்துக்குமே ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளையா இருந்தாலும் சரிதான், அறியாத பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான், எல்லாத்துக்குமே நியாயத்தீர்ப்பு உண்டு. எல்லாரும் ஆண்டவருக்கு முன்னால் போய் சிங்காசனத்துக்கு முன்னால் நிற்க தான் போகிறோம். எல்லாத்துக்கும் நியாயத்தீர்ப்பு ஆண்டவர் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. எல்லா அலைச்சலுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டுன்னு பைபிள் போட்டிருக்கு. இரக்கம் உள்ளவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டு, இரக்கமுள்ள நியாயத்தீர்ப்பு உண்டுன்னு போட்டிருக்குது. நம்மளுடைய பெருமூச்சு கூட கணக்கில் வச்சிருக்கிறாரா ஆண்டவர்? நம்மளுடைய கண்ணீர் ஆண்டவர் கணக்கில் வச்சிருக்கிறாரா? நம்ம ம், ஒ- ஒவ்வொரு காரியம் வாயில பேசுகிற வார்த்தைகள் நியாயத்தீர்ப்புனால கணக்கு கொடுக்கணும்னு வச்சிருக்குது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு இன்னைக்கு வந்து எதுக்காக இந்த வசனத்தை வாசிக்கிறேன்னா, இந்த வசனத்தை நீங்கள் கேட்டு பைபிள் வசனம் நீங்கள் வாசிக்கலைனாலும் இதில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். வசனங்களை நீங்கள் நல்லா தியானிச்சு பாருங்க. பை சங்கி பைபிள் வாங்கினாலும் வாங்கி நீங்கள் வாங்கி படிங்க. சங்கீதம் பதினாலாம் சங்கீதம் ஒரு ஒன்றுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆண்டவர் வந்து வா வசனத்தின் தான் நம்மளை நியாய தீர்ப்பேன் இருக்கிறாரு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளுக்கு வசனத்தை நிமித்தம் ஒரு நாள் நியாய தீர்ப்பு உண்டு. இந்த உலகத்தில் வந்து ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளையா இருந்தாலும் சரிதான், அறியாத பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான், அறியாத பிள்ளைகள் நியாய தீர்ப்பு கிடையாது. அவங்களுக்கு அப்படியே ப- நரகம் அக்கினி கடல்னு சொல்லியிருக்குது. ஆனால் ஏசப்பா அறிஞ்ச பிள்ளைங்க நியாய தீர்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த உலகத்தில் எப்படி இருந்தோம், எதுக்கு இருந்தோம், ஆண்டவர் எதுக்காக நம்மளை வச்சிருந்தாரு, எதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரு, எல்லாம் இந்த பைபிளில் போட்டிருக்கு. ஆனால் இதை அறிஞ்சும் அறியாத மாதிரி நடந்தால் எல்லாத்துக்குமே நியாயத்தீர்ப்புல உண்டு. அந்த நியாயத்தீர்ப்பு வரும்போது ஆண்டவர் அந்த காரியங்களை நினைச்சுவார், எங்கெங்கே அனுப்பணும் அங்கே அனுப்புவார். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு அந்த புதிய சரீரத்தை கொடுத்து ஆண்டவர் வச்சிருப்பாரு. நம்ம வந்து சீக்கிரம் ஆண்டவர் வரப்போறாரு. நியாயத்தீர்ப்புல எல்லாத்தையும் எழுப்புவார். புதிய சரீரத்தை கொடுத்து நம்மளை இப்போ இருக்கிற மாதிரி இருப்பார். அப்போ அங்கே அப்போ அழகாக இருக்கும். இங்கே வந்து இந்த வெயிலில் அலைஞ்சு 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 ஒன்றுக்காம போயிருந்தோம். பசி இல்லாமல் கிடக்காங்க, பட்னியாக இருக்கிறாங்க, நிறைய சாப்பிட்றாங்க, நிறைய நோய்கள் வந்துடுது. நோய் ஒரு பக்கம், பேய் ஒரு பக்கம், எல்லா மக்களும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் மக்களுடைய முக சைஸே எல்லாத்துக்கும் நிறைய மாறிட்டு இருக்கு. எல்லாம் பேயும் இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் நோய் இருக்குது. நிறைய சீனி சாப்பிடக்கூடாதுங்காங்க, நிறைய சோறு சாப்பிடக்கூடாதுங்காங்க. ஒருத்தரை பார்த்தா பார்க்கும்போது ஒன்றுக்காம தான் இருக்காங்க. நாங்கள் முன்னாடி பார்த்ததுல வயசானவங்களாம் நல்லா இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ நோயில் போய் ஒன்றுக்காம தான் இருக்கிறாங்க. வாலிப பிள்ளைகளும் ஒன்றுக்காம இருக்காங்க. சாப்பிடாம கஞ்சாக்களை போட்டு ப- தண்ணி அடிச்சுக்கிட்டு, அது ஒரு பீடி சிகரெட்டை குடிச்சிக்கிட்டு, போதைக்கு அடிமையாகி, கொலைக்கு அடிமையாகி, இப்படி பாவம் கடைசியில் பார்த்தா மரணம், விபத்து, இப்படி பல விதத்தில் பிசாசு ஆட்டி படைக்கிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு நடக்கும்போது எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர் நினைச்ச நியாயத்தீர்ப்பு கொண்டு வருவேன் இருக்கிறாரு. அப்புறம் போட்டிருக்கு, இந்த பிரசங்கில போட்டிருக்கோம். ஆஹ் எல்லாத்துக்குமே ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு என்ன செய்யும், பிரசங்கத்தில் அப்போ நியாயத்தீர்ப்பு நாளில் என்ன செய்யும், நீங்கள் வர வந்து நிற்க வேண்டியது வரும்னு சொல்லி போட்டிருப்பார் ஆண்டவர். இப்போ போட்டிருக்கு ப- பிரசங்கி பதினொன்னாம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் போட்டிருக்கு. வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயத்தை உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறிந்து கொள். நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இளவயதும் வாலிபமும் மாயையே அப்படின்னு போட்டிருக்குது. நான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் இந்த இள வயது எல்லாமே மாயைதான்.
வாலிப வயசு மாயம்தான். இந்த உலகத்திலே உலகமே மாய நிறைந்த உலகத்துல இருக்கும். இந்த மாய நிறைந்த உலகத்துல இருந்து தூக்கி எடுக்க வந்ததான் ஏசப்பா. அதுதான் நமக்காக படா பாடுபட்டார், இது நமக்காக அடிக்கப்பட்டார். நான் அடிக்கடி சொல்றது தான். அதனால ஏசப்பா நம்மளை மீட்டெடுக்க இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அதனால ஏசப்பாவுக்கு உங்களுக்கு ஒப்பு கொடுங்க. எங்கிட்ட நான் வந்து எங்கள் செல்லுல இருந்து முன்னாடி நல்லா நிறைய பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ இது பே- பேச முடியல. அது எது என்னென்னமோ சொல்கிறாங்க. அதை கொண்டு கடையில் போய் என்னென்னு பார்க்கணும். ரொம்ப நீண்ட இது போக மாட்டேங்குது. உள்ளேருந்து எடிட் பண்ண முடியல. எடிட் பண்ணினாலும் எங்கே போக மாட்டேங்குது, யூடியூப்ல போக மாட்டேங்குது. அதனால் பத்து நிமிஷத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு என் மருமக சொல்லியிருக்கா. இப்போ எத்தனை நிமிஷம் போச்சுன்னு எனக்கு தெரியல. அதனால் பைபிளை நீங்கள் படிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனத்தை படித்து வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. வசனம் என்ன போட்டிருக்குன்னு பெரட்டி பாருங்க. பைபிளை வாங்கி பெரட்டி பாருங்க. வசனத்துக்குள்ள எல்லாத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு புரிய வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.